அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தொலி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, Ananda oli Foundation YouTube சேனலுக்கு உங்களை அன்போடும் ஆனந்தத்தோடும் சிவத்தன்மையோடும் வரவேற்கின்றோம். கடந்த மூன்று நாட்களாக கொஞ்சம் வேலை பளு, அதனால என்னால் ஆடியோக்கள் போட முடியல. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இருபத்தஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது திங்கட்கிழமைக்கான மந்திரத்தை பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன் அன்பான அறிவிப்பு, என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து வரை மட்டும் தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மேலும் தினமொரு மந்திரம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது அப்படிங்கிற ஒரு நூல் வெளியிட்டிருக்கோம். விலை முந்நூறு. இந்த வருடம் முழுவதும் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் அடங்கிய ஒரு அருமையான புத்தகம். சிகப்பு ஜோதிடம், எளிய ஜோதிட பரிகாரங்கள் அடங்கிய புத்தகம், அதனுடைய விலை ஐநூத்தி அறுபது. பண அட்சயம் அந்த புத்தகம் விலை நானூறு. பணம் தங்குவதற்குண்டான சூட்சங்களும் ரகசியங்களும் அடங்கிய புத்தகம். எது செய்வினை, செய்வினை பற்றிய முழுமையான தகவலையும் அதை அறிந்து கொள்ளும் விதம், சரி பண்ணும் விதம், இதெல்லாம் தனி புத்தகமாக கொடுத்துருக்கேன். விலை எட்நூறு. மேலும் கண்களை வைத்து காரியங்களை சாதிக்கும் நோக்கு வர்ம கலையை கற்க ஏதுவாக இமைக்காத விழிகள் அப்படிங்கிற நூல் வெளியிட்டிருக்கேன். அதோட விலை எட்நூறு. மேலும் பல நூல்கள், ஆன்மீக நூல்கள் எங்கள்கிட்ட இருக்கு. நூல்கள் தேவைப்படுபவர் என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் அடுத்த மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி சித்ரா பௌர்ணமி யாகத்துடன் கூடிய சிறப்பு தெய்வ தீட்சை பயிற்சி முகாம் நடக்குது. அதை பத்தின விளக்கம் வேணுங்கிறவங்க என்ன கால் பண்ணு கால் பண்ணுங்க, நான் சொல்றேன். சரி, இருபத்தஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது திங்கட்கிழமை பங்குனி மாதம் பதினொன்னாம் நாள் நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் நமோ சண்டிகையே போற்றி, நமோ சண்டிகையே போற்றி, நமோ சண்டிகையே போற்றி அப்படின்னு இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு உங்களது அன்றாட பணியை தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். கடன் பிரச்சனை தீர்வதற்கு இந்த மந்திரம் உங்களுக்கு ஒரு உதவி புரியும். நாளைக்கு, அதாவது இருபத்தஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது திங்கட்கிழமை நீங்க எத்தனை மணிக்கு எழுந்தாலும் எழுந்து குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு உங்களது அன்னைக்கு பணியை தொடங்குங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக தகவலை சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே.